Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
அமமுகவுக்கு வாக்களித்த திருச்சி மற்றும் தேனி தொகுதி மக்களுக்கு டிடிவி தினகரன் நன்றி தெரிவித்துள்ளார். உணவு, தூக்கம் தொலைத்து தன்னலம் கருதாமல் உழைத்த அமமுக தொண்டர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை சேர்ந்த தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தற்காலிக தடைகளையும் தாண்டி லட்சியத்தை அடையும் வரை பயணம் தொடரும் என்று குறிப்பிட்டுள்ள டிடிவி தினகரன், மக்களுடன் மக்களுக்காக இருப்பதாக உறுதியளித்துள்ளார்.
400 இடங்களை பெறுவோம் என ஆணவத்தில் பேசியவர்களுக்கு ஜனநாயகம் அடக்கத்தை கற்பித்துள்ளதாக சிவகங்கை தொகுதியில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் தெரிவித்திருக்கிறார்.
300 ஜெயிப்போம், 400 ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னவர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல பாடம். ஜனநாயகம் எல்லா ஆணவத்திற்கும் ஒரு அடக்கத்தை கற்பிக்கும். இந்த அடக்க பாடத்தை அவர்களுக்கு கற்பித்திருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன்.
சார், நிதிஷ்குமார் அவங்களாம் வந்து உங்களுக்கு மறுபடியும் சான்ஸ் தருவாங்களா? ஃபார்ம் கவர்மெண்ட் ஃபார்ம்
இதெல்லாம் எங்களுடைய கட்சி தலைமை தான் இதையெல்லாம், இந்த பேச்சுவார்த்தை, இந்த முடிவுகளெல்லாம் எடுக்க முடியும்.
ஒரு தமிழ பிரதமராக வருவாரா சார்?
இந்த முடிவுகளை எல்லாம் எங்களுடைய கட்சி தலைமை தான் எடுக்க முடியும். நான் அதுக்கெல்லாம் கருத்து சொல்கிறதுக்கு என்ன இடத்துல நான் இல்லை.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.